கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பிரதான கிருபையினால் கழிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டை காண செய்த தெய்வம் கடந்த நான்கு மாதங்களையும் கிருபையாய் கடந்து வந்தோம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நம்மளை பராமரித்து வழிநடத்தி வந்த தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த புதிய மாதத்திற்காக, இந்த புதிய மாதத்தினுடைய முதல் நாள் அதிகாலை வேளையில் பரிசுத்தருடைய சமூகத்திலே நம்மளை ஜெயமாய் நிற்க வைத்த தேவனை துதித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்தினுடைய ஐந்தாவது மாதத்திற்கு கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தை, அதை இன்றைக்கு நாம் வாசித்து நம்ம இன்றைக்கு தியானித்து இந்த மாதத்துக்குள்ளே அந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்தை நான் இந்த ஐந்தாவது மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாய் வாசிக்கிறேன். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்ற ஒரு வார்த்தையை தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆமென். கர்த்தர் நம்மளை பார்த்து இந்த மே மாதத்திலே சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆமென். இந்த தேசத்தின் நடுவில் எல்லா மனுக்குலங்களும் ஆசைப்படுகிற ஒரே ஒரு வார்த்தை, நான் மறக்கப்படவே கூடாது. என் நம் நம்பி இருக்கிறவர்களால், பெற்றோர்களால், புருஷனால், மனைவியால், பிள்ளைகளால், சொந்தங்களால் மறக்கப்படக்கூடாது என்று சொல்லி மிகவும் எதிர்பார்த்திருக்கிற உலகத்தின் நடுவில் எல்லாருக்கும் இது நிறைவேறுகிறதில்லை. ஆனால் அவருடைய பிள்ளையாகிய யாக்கோபுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அதை தான் இந்த மே மாதத்திலே நாம் இன்றைக்கு சுதந்திரிக்க போகிறோம். வார்த்தைகள் நமக்கு நேராய் இந்த காலை வேளையிலும் கடந்து வந்திருக்கிறது. இந்த மே மாதத்தில் நம்ம பிரவேசித்திருக்கிற நமக்கு ஒரு நிச்சயம், கர்த்தர் என்னை நினைக்கிறார், அவரால் நாம் மறக்கப்படுவதில்லை என்ற ஒரு தைரியம். நான் சொல்லுவேன், நம்ம எல்லாம் பல இடங்களில் தளர்ந்து போகிறோம், சோர்ந்து போகிறோம். எப்போ என்ன கேட்டால், சிலர் நல்லா நேசித்திருப்பாங்க, சிலர் நல்ல அன்பு வைத்திருப்பாங்க, சிலர் நல்லா பழகி இருப்பாங்க. அவர்கள் மறந்து போகிற நேரம் நம்முடைய தைரியம் எல்லாம் குறைந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஒருபோதும் மறவாத உன்னதமான கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இம்மை பொழுது உன்னை கைவிட்டேன், ஒரு ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டு. அவ்வளவும் மிகவும் ஆமேன் அன்பு கூறுகிற ஒரு தெய்வத்தை ஆமேன் இன்றைக்கு நாம் இந்த அதிகாலையில் தரிசிக்கிறோம். அவர் நம்மளை பார்த்து தெளிவாய் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
ஆமேன். ஆகையினால இன்றைக்கு ஒரு நிச்சயம் நமக்கு இருக்கணும். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் நிற்கிற நாம் முழுசும் இந்த மாதம் முழுவதும் என் தெய்வம் என்னை ஆமே மறப்பதே இல்லை. யார் என்னை மறந்தாலும் தெய்வம் என்னை மறப்பதில்லை. வேதம் சொல்லு, தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை வெறு மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். அது மட்டுமல்ல, பெற்ற தாய் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினாலாவதும் பதினைந்தாவது வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஆகையினால இந்த காலை பொழுதுல தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய இருதயத்திற்குள்ள ஒரு நிச்சயம் வரணும். எப்படி என்றால், என் தேவனால் நான் மறக்கப்படுகிறவன் அல்ல, நான் மறக்கப்படுகிற மறக்கப்படுகிறவள் அல்ல என்ற ஒரு நிச்சயம் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கொண்டு நாம் விரும்புகிறோம். தெய்வ பிள்ளைகளே, வேதத்திலே அவருடைய ஜனத்தை அவர் மறக்கிறவர் அல்ல என்று நான் நிரூபிக்கும்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைப்பட்டிருந்த காலத்தில் அந்த தேசத்தால் தேசத்தாரால் ஒடுக்கப்பட்ட ஒரு காலம் இருந்தது, வேதனைப்படுத்தப்பட்ட ஒரு காலம் இருந்தது, ஆமே நெருக்கப்படுகிற ஒரு காலம் இருந்தது என்று நாம் வேதத்திலே வாசிக்கும் போது புரிந்து கொள்ளும். அவர்கள் தெய்வத்தை பார்த்து முறையிட்டார்கள், அல்லது ஆமேன் பெருமூச்சு விட்டார்கள், அல்லது அழுதார்கள் என்றெல்லாம் நம்ம அந்த வேத பகுதியை வாசிக்கும் போது கண்டு. ஆனால் அவ்வளோ உபத்திரவத்தின் நடுவில் ஆண்டவர் என்னை மறந்துட்டீரோ, நம்முடைய ஜனங்கள் அல்லவா, எங்களை நீர் மறந்து விட்டீரோ என்று சொல்லி கதறின போது கர்த்தர் அவர்களை நினைத்தருளினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நினைத்தருளின உடனேயே அவர் ஒரு இரட்சகனை தேடினார். அது மோசேயை கர்த்தர் சீனாய் மலையிலே கண்டு அவனை ஆமே அவனோடு கர்த்தர் பேசி அவனை எகிப்து தேசத்துக்கு அனுப்பி இஸ்ரவேல் ஜனத்தை ஆமே வழிநடத்தி வந்ததை நாம் பார்க்கிறோம். அது நமக்கு ஒரு ஆமே சரித்திரம். ஏனால் அவரால் நினைவு கூறப்படுகிற ஒரு ஜனம்தான் அவரை நம்பி வாழுகிற இஸ்ரவேலர்கள். அவர்களாகிய நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற அந்த காலை வேளையில, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மறக்கப்படாமல் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்தை பங்கிட்டு கொண்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அவர்களை நடத்தினார். அதே போலதான் வேதாகம் நம்மளை ஆமே வேத வசனம் இந்த வருஷத்தினுடைய இந்த ஐந்தாவது மாசத்துல நம்மளை பார்த்து தெளிவாய் சொல்லுகிறது, நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை. ஆகையால் இன்றைக்கு நீங்கள் வேதத்தில் ஆமே புரிந்து கொள்ளணும். ஆமே நம்ம எல்லாரும் மறக்கப்பட்டு ஆமே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். பல இடங்களில் நம்ம எதிர்பார்க்காத இடங்களிலெல்லாம் மனிதர்களால், உறவுகளால், சொந்தங்களால், ஏன் பெற்றோரால், பிள்ளைகளால், சகோதரர்களால் கூட மறக்கப்பட வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படுகிற இடங்கள் உண்டு. ஆனால் ஒருபோதும் நம்மளை மறக்க மாட்டேன் என்று என் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது வருஷம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு வியாதி படுக்கையில் இருந்த என்னை ஒரு சில நண்பர்களுடைய உதவியோடு என்னை அந்த ஒரு எழுப்புதல் கூடுகைக்கு கடந்து போக காரணமாயிருந்தது.
அந்த கூடுகையினுடைய முதல் நாள் இரவில் கர்த்தர் என்னோடு பேசினா, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி. அநேக சூழ்நிலையில் நான் என்னை மறந்துடுவாரோ என்று பயந்த நேரத்திலெல்லாம் நான் என்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தைரியமாய் வாக்கு கொடுத்து இதுவரையும் கர்த்தர் நடத்தி கொண்டார். அந்த தைரியத்தோடு, அந்த தாமை விசுவாசத்தோடு தான் இந்த மே மாதத்தினுடைய முதல் நாள் அதிகாலையில் உங்களோடு கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். இதை கவனிக்கிற பார்க்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் தேவனால் மறக்கப்படுகிறவர்கள் அல்ல. வேதத்தில் இன்னும் நாம் வாசித்து வரும்போது தாவீது என்ற ஒரு பரிசுத்த பக்தனை குறித்து நாம் வாசிக்கிறோம். தாவீதினுடைய ஒரு குடும்பம் பெத்லகேமில் ஒரு பெரிய குடும்பம் என்று வேதம் சொல்லுகிறது. வெகுமானத்துக்குரிய குடும்பம். ஈசா என்றாலே அந்த தேசத்தில் அறிமுகமானவருடைய ஒரு பெரிய ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தில் சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி கடந்து வருகிறார். ஒரு பலிவிருந்துக்காமே பலிவிருந்திற்காக இஸ்ரவேலை ஆளும் தலைவர்களை தெரிந்து கொள்ளும்படியாய் ஒரு ராஜாவாய் அந்த வீட்டினுடைய ஒரு பிள்ளையை அபிஷேகம் பண்ணும்படியாய் கர்த்தரால் அனுப்பப்பட்டு வருகிறதை பார்க்கிறோம். இங்கே வரும்போது ஏற்கனவே ஆமே சாமுவேல் ஈசாயுடைய குடும்பத்துக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தி, இந்த நாள் உன்னுடைய வீட்டில் பலி விருந்துக்கு நான் வருவேன், ஆகையினால நீ எல்லாம் ஆயத்தப்படுத்து. இப்போ சாமேன் ஈசா அல்லது தாவீதுடைய அப்பா அம்மா ஏழு சகோதரர்களும் ஆயத்தமாக இருந்ததாய் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போது ராஜாவாய் அபிஷேகம் பண்ண போகிறதற்கு ஏழு பிள்ளைகளை தகப்பனார் சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினார். மூத்தவன் போகிறான், இளையவன் போகிறான், இப்படி வரிசையாய் ஏழு பேரும் கடந்து போனார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஏழு பேர் போன பிற்பாடு கர்த்தர் இவர்கள் அல்ல, இவர் அல்ல, இவன் அல்ல என்று சொல்லி சாமுவேலை ஆமேன் மனமடிவுக்குள்ளாய் மாற்றப்பட்ட ஒரு நிகழ்வு. இப்போ சாமுவேலுக்கு ஒரு குழப்பம். ஈசாயுடைய வீட்டில் பலிவிருந்துக்கு வந்திருக்கிறேன், பிள்ளைகளெல்லாம் நிற்கிறாங்க, இவர்களில் ஒருவரையும் தெரிந்து கொள்ளவில்லையே, ஏன் ஆண்டவரே என்ற குழப்பத்தில் நிற்கும்போது ஈசாயை பார்த்து, அந்த தாவீதுடைய அப்பாவை பார்த்து சாமுவேல் கேட்கிறான், உன்னுடைய பிள்ளைகள் இவ்வளவு தானா? அப்போதான் அப்பா சொல்லுகிறாரு, எல்லாவற்றிலும் இளையவன் ஒருவன் உண்டு, அவனுக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சம் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். உடனே சாமுவேல் சொல்லுகிறா, உடனே நீ ஆள் அனுப்பி அவனை வரவை, அவன் வந்து சேரும் மட்டும் நான் பலி விருந்தில் உட்காருவதில்லை என்று சொல்லி அவன் காத்திருந்தான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தாவீது தீவிரமாய் தன் வீட்டுக்கு நேராய் ஓடி வாசல்ல வந்து நிற்கும் போதே கர்த்தர் சொல்லுகிறார் சாமுவேலை பார்த்து, இவன்தான், இவனை நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி. உடனே சாமுவேல் எழுந்து தைல கொம்பினால் ஆமே தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்று இருக்கு. இந்த வேத பகுதிகளை நம்ம வாசிக்கும் போது இந்த ஈசாயுடைய குடும்பம் வெகுமானத்துக்குரிய குடும்பம்தான், நல்ல கனமுள்ள குடும்பம்தான். தீர்க்கதரிசி வந்து தங்கி இருக்கிற ஒரு நல்ல வீடு தான். ஏழு பிள்ளைகள், மூத்தவர்கள் இருக்கிறாங்க. ஆமே, இவர்கள் அண்ணன்மாரெல்லாம் நல்ல கௌரவமான சகோதரர்கள். பெற்ற தாய் தகப்பன் சகோதரர்களால் மறக்கப்பட்டிருந்தான் என்று தாவீதை குறித்து வாசிக்கிறோம். ஆனால் தகப்பனும் தாயும் சகோதரர்களும் மறந்து மறந்து போன போதிலும் பரலோகத்தின் தெய்வத்தால தாவீது நினைத்தருளப்பட்டார், நினைவு கூர்ந்தார் என்று இருக்கு. ஆகையினால இதே நிலையில நீங்களும் நானும் தேசத்தில் இருக்கிறோம், உண்மைதான். இதை கவனிக்கிற யாரோ ஒருவர் இதே நிலைமையில் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அன்பு சகோதரனே, உன்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆமே, தொண்ணூற்றி ஐந்தாவது வருஷத்தில் அந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நான் அவருடைய பிள்ளையாய் வாழ தீர்மானித்தேன். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டில் ஆண்டவருக்கு முன்னால் நிற்கும்போது சொல்லுவேன், இதுவரைக்கும் என்னை கைவிடலை, இதுவரைக்கும் என் தெய்வம் என்னை மறந்து விடலை. ஆகையினால நீங்கள் அந்த இயேசுவை ஆண்டவரை பார்த்து, அந்த இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே, என்னை உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும். நான் உம்முடைய வார்த்தையை நம்புகிறேன், உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். அந்த வார்த்தையின்படி நீர் என்னை மறந்து போகிறவராக அல்ல, நீர் நினைத்து நினைவு கூறுகிறவராக இருக்கிறேன் என்று கண்டு கொண்டேன். ஆகையினால இந்த காலை பொழுதுல ஆண்டவருடைய வார்த்தை இதை பார்க்கிறவர்களோடு, இதை கவனிக்கிறவர்களோடு பேசிக்கொண்டிருப்பதற்காய் நன்றி. இந்த மே மாதம் முழுவதும் ஆண்டவரே இந்த வார்த்தை இதை ஆமேன் எங்கள் ஒவ்வொருவரை நீர் நடத்தப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தெய்வ பிள்ளைகளை நம்ம எல்லாரும் சொல்லுவோமா, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்ன. ஒரு மனிதன் சொல்லலை, ஒரு நண்பன் சொல்லலை, ஒரு பெற்றோர் சொல்லலை, ஏன் ஒரு சகோதரர்கள் சொல்லலை, பரலோகத்தின் தெய்வம் நம்மளை பார்த்து சொல்லியிருக்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவது. இந்த வார்த்தை போதுங்க. இந்த மாதம் முழுவதும் தெய்வம் உங்களை கம்பீரமாய் நினைவு கூர்ந்து நடத்துவா. நீங்கள் துவண்டு போவதில்லை, நீங்கள் சோர்ந்து போவதில்லை, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, ஏன் நீங்கள் கைவிடப்பட்டு போவதில்லை. காரணம், ஆமே, வாக்கு பண்ணினவர் அவர் வாக்கு மாறாதவர். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோமாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாதத்தினுடைய முதல் நாள் காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நீர் எங்களை பார்த்து சொல்லியிருக்கிறேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்ன உம்முடைய வார்த்தை கொண்டு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இதை பார்க்கிற கவனிக்கிற ஆமே யாவரையும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நல்ல நாமத்தினால் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தை ஒவ்வொருவரையும் நினைவு கூர்ந்து நடத்தும், காத்துக்கொள்ளும் கூட இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.